ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 10 படைப்பின் பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 17. வைகாரிகோ தேவசர்கக பஞ்சமோ யன்மயம் மனக ஷஷ்டஸ்து தமசக சர்கோ யஸ்த்வ அபுத்தி கிருதக பிரபோக. Word by word meaning. வைகாரிகக நற்குணங்களின் எதிரெதிர் செயல், தேவ தேவர்கள் அல்லது கட்டுப்படுத்தும் தெய்வங்கள், சர்க்கக படைப்பு, பஞ்சம் பஞ்சமக ஐந்தாம், யத் அது, மயம் மொத்த கூட்டுத்தொகை, மனக மனம், ஷஷ்டக ஆறாம், து ஆனால், தமசக இருளின், சர்க்கக படைப்பு, யாக அது, து ஆனால், அபுத்தி அபுத்தி கிருதக முட்டாளாக்கும், பிரபோக ஆசிரியரின். டிரான்ஸ்லேஷன். ஐந்தாவது படைப்பு என்பது நற்குணங்களின் எதிரெதிர் செயல்களினால் ஆன கட்டுப்படுத்தும் தேவர்கள் ஆவார்கள். அதில் மனமே ஒட்டுமொத்த சாரமாகும். ஆறாவது படைப்பு உயிர் பொருளின் அறியாமை இருளாகும். இதுவே ஒருவனை முட்டாளாக செயல்பட செய்கிறது. பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தேவ மண்டலத்தில் உள்ளவர்கள் தேவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஏனென்றால் அவர்கள் அனைவரும் விஷ்ணு பகவானின் பக்தர்கள் ஆவார்கள். விஷ்ணு பக்தக சம்ருதோ தெய்வ ஆசுரஸ் தத்விபர்யயக. அதாவது பகவான் விஷ்ணுவின் பக்தர்கள் அனைவரும் தேவர்கள் ஆவார்கள். மற்றெல்லோரும் அசுரர்கள் ஆவார்கள். இதுவே தேவர்கள் மற்றும் அசுரர்களின் பிரிவாகும். தேவர்கள் ஜட இயற்கையின் நற்குணத்தில் இணைந்து இருக்கின்றனர். மாறாக அசுரர்கள் ஆசை அல்லது அறியாமை குணத்திலேயே இருக்கின்றனர். தேவர்கள் அல்லது கட்டுப்படுத்தும் தெய்வங்கள் நடப்பு உலகின் பல்வேறு செயல்களுக்குரிய துறை நிர்வாக பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு இருக்கின்றனர். உதாரணமாக நமது புலன்களில் ஒன்றான விழியினை எடுத்துக்கொள்வோம்.
அது ஒளியினால் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஒளி என்பது சூரியனிலிருந்து வருகிறது. அந்த கதிர்களை கட்டுப்படுத்தும் தெய்வம், அதாவது சூரிய கதிர்களை கட்டுப்படுத்தும் தெய்வம் சூரிய தேவன் ஆவார். இதுபோல மனதினை கட்டுப்படுத்துபவர் சந்திரன் ஆவார். அறிவை பெறுவதற்கும் உழைப்பதற்கும் உரிய எல்லா புலன்களும் பல்வேறு தேவர்களினால் இவ்வாறு கட்டுப்படுத்தப்படுகின்றன. பௌதீக செயல்களின் நிர்வாகத்தில் பகவானுக்கு துணைவர்களாக தேவர்களே இருக்கின்றனர். தேவர்கள் அனைவரும் படைக்கப்பட்ட பின்னர் பிற உயிர்கள் எல்லாம் அறியாமை இருளினால் மூடப்பட்டன. நடப்பு உலகிலுள்ள ஒவ்வொரு உயிரும் உலகப் பொருள்களை ஆள வேண்டும் என்னும் மன இயல்பினால் பந்தப்படுத்தப்பட்டிருக்கின்றனர். பௌதீக உலகில் தலைவனாக ஒருவன் இருந்த போதிலும் அவன் பௌதீக பொருட்களின் முதலாளி என்னும் தவறான கருத்தினால் விளைந்த அறியாமையினால் கட்டுண்டவனாக இருக்கிறான், கட்டுப்பட்டவனாக இருக்கிறான். அவித்யா எனப்படும் பகவானின் சக்தியானது கட்டுப்பட்ட ஆத்மாக்களை மேலும் குழப்பமடைய செய்கிறது. ஜட இயற்கையானது அவித்யா அல்லது அறியாமை என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பகவானின் உண்மை பக்தர்களுக்கு அந்த சக்தியானது வித்யா அல்லது சுத்த அறிவாகிறது. இதனை ஸ்ரீமத் பகவத்கீதையும் உறுதி செய்கிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சக்தியானது மகா மாயையில் இருந்தும் யோக மாயையாக மாறி தூய்மையான பக்தர்களுக்கு தனது உண்மைத்தன்மையில் காட்சி தருகிறது. இவ்வாறு ஜட இயற்கை மூன்று நிலைகளில் செயல்படுகிறது. பௌதீக உலகின் படைப்பு விதி என்பது ஒன்று, அறியாமை என்பது ஒன்று, மேலும் அறிவு என்பது ஒன்று. இவ்வாறு பௌதீக உலகின் படைப்பு விதி, அறியாமை மற்றும் அறிவு என்பவையே அந்த மூன்று நிலைகளும் ஆகும். இதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் கூறியுள்ளபடி நான்காவது படைப்பில் அறிவு சக்தியும் கூட படைக்கப்பட்டது. பந்தப்பட்ட ஆத்மாக்கள் உண்மையில் மூடர்கள் அல்ல. ஜட இயற்கையின் அவித்யா செயலின் பாதிப்பினால் அவர்கள் மூடர்கள் ஆக்கப்படுகின்றனர். அதனால் அவர்கள் உரிய வழியில் தங்களுடைய அறிவை பயன்படுத்த இயலாதவர்களாக இருக்கின்றனர். அறியாமை இருளின் பாதிப்பினால் பிணிக்கப்பட்டுள்ள ஆத்மா பரமபுருஷ பகவானுடன் உள்ள அவனது உண்மையான உறவினை மறந்துவிட்டதோடு பற்று, வெறுப்பு, பெருமை, அறியாமை மற்றும் தவறான அடையாளம் என்னும் பௌதீக பந்தத்திற்கு காரணமான மாயையின் இந்த ஐந்து வகைகளில் கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிறான்.
அறியாமை இருளின் பாதிப்பினால் பிணிக்கப்பட்டுள்ள ஆத்மா, இந்த ஜீவாத்மா பரமபுருஷனுடன் உள்ள, அதாவது பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் உள்ள அவனது உண்மையான உறவை மறந்துவிட்டதோடு பற்று, வெறுப்பு, பெருமை, அறியாமை, மேலும் தவறான அடையாளம் என்னும் பௌதீக பந்தத்திற்கு காரணமான இந்த பௌதீக வாழ்க்கையில் நாம் படும் பௌதீக பந்தத்திற்கு காரணமான மாயையின் 5 வகைகளினால் கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 10 படைப்பின் பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 17 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய்.